அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். சேலம் தவெக பொதுக்கூட்டத்திற்கு அனுமதி அளிக்க மறுத்த காவல்துறை. தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் அக்கட்சியினுடைய சேலம் மாவட்டத்தின் பொதுச் செயலாளர் பார்த்திபன் அவர்கள் சேலம் காவல்துறை கண்காணிப்பாளரிடம் ஒரு மனு அளித்திருந்தார். அதில் வரும் டிசம்பர் மாதம் நான்காம் தேதி சேலத்தில் பிரச்சார பொதுக்கூட்டத்தை நடத்த நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். எனவே அதற்கான அனுமதியை நீங்கள் வழங்க வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் காவல்துறையோ வரும் கார்த்திகை மாதம் கார்த்திகை பெருவிழா இருப்பதால் தமிழகம் முழுவதும் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் அங்கு செல்வார்கள். எனவே அவர்களுக்கு பாதுகாப்பு அளிக்க தமிழகம் முழுவதிலிருந்தும் காவல்துறை அனுப்பப்படும். இந்த தேதியில் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி பாபர் மசூதி இடிப்பு நாள். எனவே அன்றும் உங்களுக்கு பாதுகாப்பு அளிக்க முடியாது. தமிழகம் முழுவதும் காவல் பலப்படுத்த வேண்டி உள்ளது. மேலும் உங்களது மனுவில் எத்தனை பேர் கூடுவார்கள் என்பதை தெளிவாக குறிப்பிடவில்லை. எனவே நீங்கள் அந்த விவரத்தை மிக தெளிவாக குறிப்பிட்டு எங்களுக்கு அனுப்ப வேண்டும். அதோடு மட்டும் இல்லாமல் இனி வரும் காலங்களில் இதுபோன்ற பொதுக்கூட்ட நிகழ்வுகளுக்கு நான்கு வாரத்திற்கு முன்பாகவே எங்களுக்கு முறைப்படி அறிவிப்பு அளிக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கு முறையான பாதுகாப்பு அளிப்பதற்கான ஏதுவான வசதிகளை செய்து கொள்ள உதவும். அதனை விடுத்து திடீரென இதுபோன்று மாநாடு நடத்துகிறோம், பாதுகாப்பு அளியுங்கள் என கேட்டால் எங்களால் முடியாது என காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டதாக கூறப்படுகிறது. இது தமிழக வெற்றிக் கழகத்திற்கு மிகப்பெரிய பின்னடைவாக பார்க்கப்பட்டாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் தொண்டர்களின் பாதுகாப்பிற்காக ஓய்வு பெற்ற டிஐஜி தலைமையில் ஒரு பயிற்சி குழு அமைக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சி குழுவின் பயிற்சிகள் தினந்தோறும் நடைபெற்று வருவதாகவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது காவல்துறை அனுமதி மறுத்துவிட்டாலும் இனி வரும் காலங்களில் கண்டிப்பாக அனுமதி அளித்துத்தான் ஆக வேண்டும். ஒருவேளை காவல்துறை ஒரு சில உள்ளடி வேலைகளால் அனுமதியை மறுக்கும் பொருட்டு அப்பொழுது தமிழக வெற்றிக் கழகம் நீதிமன்றத்தை நாடும் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக காவல்துறை கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு இதுபோன்று பெரும் கூட்டம் கூடுவதற்கு முறையான அனுமதியை பெற வேண்டும் என பல்வேறு விதமான நிபந்தனைகள், கெடுபிடிகள் விதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. கரூர் பெருந்துயர சம்பவத்திற்கு பின்பு தமிழக வெற்றிக் கழகத்தின் பிரச்சார பொதுக்கூட்டங்கள் தடைபட்டு விட்டது. இதற்கு முன்பாக திருச்சி, நாகப்பட்டினம், திருவாரூர், நாமக்கல் போன்ற மாவட்டங்களில் இந்த பொதுக்கூட்டங்கள் நடைபெற்று முடிந்தது. கரூர் பொதுக்கூட்டத்தில்தான் மிகப்பெரிய அசம்பாவிதங்கள் ஏற்பட்டது. தற்பொழுது இதுபோன்று அரசியல் கட்சிகளினுடைய பொதுக்கூட்டங்கள் நடந்தால் அது முறையான பாதுகாப்பு முன் ஏற்பாடுகளோடு நடைபெற வேண்டும். அசம்பாவிதங்கள் எதுவும் நடைபெற்றுவிடக்கூடாது என்பதற்காக காவல்துறை பல்வேறு கெடுபிடிகளை விதித்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் நீதிமன்றமும் இதில் தலையிட்டு நடவடிக்கை எடுக்க தயாராகி வருவதால் தமிழக அரசியல் கட்சிகளும் உஷாராகி வருவதாக கூறப்படுகிறது.
அரசியல் கட்சிகள் ரோட் ஷோ நடத்தவும் பல்வேறு விதமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளது. இனி வரும் காலங்களில் அதுபோன்று நடைபெறாது என்று சொல்லப்பட்டு வருகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினரோ காவல்துறையின் அனுமதி மறுப்பு என்பது எங்களுக்கு அதிர்ச்சியை அளிக்கிறது. நாங்கள் முறைப்படி விண்ணப்பம் அளித்துள்ளோம். முறைப்படி எத்தனை பேர் கூடுவார்கள் என்பதையும் அறிவித்துள்ளோம். இருப்பினும் எங்களது மனு தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. மீண்டும் நாங்கள் மனு அளிப்போம். அந்த மனுவில் எங்களுக்கான அனுமதி கிடைக்கப்பெறவில்லை என்றால் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவதை தவிர வேறு வழியில்லை என கூறப்பட்டுள்ளது. மேலும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் அடுத்த கட்ட பிரச்சாரத்திற்கு தயாராகி வருவதாகவும் அதற்கான முறையான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றிக் கழகம் இந்த தேர்தலில் தங்களது தலைமையில் கூட்டணி விஜய்தான் முதலமைச்சர் வேட்பாளர் என்பதை அறிவித்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னெடுத்து வருகிறது. இனி வரும் காலங்களில் ஒவ்வொரு மாவட்டமாக தேர்தல் பிரச்சாரம் நடைபெறும் எனவும் அக்கட்சியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.